10 நெறிகள் உங்களுக்கானது. ஒன்று, வெற்றி பெறும்போது யாரிடத்திலும் பேசாதே. Don't talk when you are nearing your victory. வாயை மூடிக்கொண்டிரு. Shut your mouth. உன் திட்டங்களை குறித்து யாரிடத்திலும் பேசாதே. நிறைவான முடிவுக்காக காத்திரு. நீ சொல்றதுக்குள்ள இன்னொருத்தன் அதே ப்ராஜெக்டை கொடுத்துருவான். Stay alert. உன் மகிழ்ச்சியை கொண்டாடும் இதயம் பலரிடத்தில் இல்லை. Stay calm. நீ அனைவருக்கும் எதை தருகிறாயோ அதையே திரும்பி அவர்களிடமிருந்து எதிர்பார்க்காத. நான் உனக்கு நேத்து 2 இட்லி கொடுத்தேன்ல, இன்னைக்கு நான் பசியோட இருக்கிறேன், நீ கொடு. No. நீ கொடுத்தா முடிஞ்சு போச்சு. விட்டு. ஒவ்வொரு நாள் கண் விழிக்கும் போதும் நேற்றைய தினத்தை விட சிறந்த வேலை ஒன்று இன்றைக்காக உனக்கு இந்த கல்லூரியில் காத்திருக்கும். Grab it. உன்னிடம் இருப்பதற்கு நீ நன்றி சொல்ல இல்லை என்றால் நீ விரும்புகின்ற இன்னொன்று உன்னை வந்து சேராது. Have gratitude. சில நேரங்களில் நீ எதை மிகவும் விரும்புகிறாயோ அது உன்னை கடந்து போகும். கடந்து போக அனுமதி. சில காரணங்களுக்காக வாழ்க்கையில் சிலர் இணைவார்கள். உன் மீது இயற்கையும் இறைவனும் பிரபஞ்சமும் வைத்திருக்கக்கூடிய பேரன்பினால் அவர்கள் உன்னை விட்டு விலகுவார்கள். Say thanks to the closed doors. விலை பட்டியலை கவலைப்படாமல் பொருட்கள் வாங்க விரும்பினால் கடிகாரத்தை பார்க்காமல் பணி செய். ரொம்ப முக்கியம் இந்த வார்த்தை. நீ சில இலக்குகளை அடைவதற்கு கவனம் கொண்டால் சில நண்பர்களை இழக்க நேரிடும். வாழ்க்கை சுலபமானதல்ல, வாழ்க்கை உறுதியானது. உறுதியுடன் போ. நண்பர்களுக்காக என்று எதையும் இழக்காதே. நீ வெற்றி பெற்ற பிறகு யாரெல்லாம் நீ இழந்து போகிறாய் என்று நினைக்கிறாயோ அவர்கள் வாழ்க்கையில் துன்பப்படுகின்ற பொழுது அவர்களையும் சேர்த்து எழுப்பக்கூடிய வல்லமையை உன் வெற்றிகள் உனக்கு தரும். சிறகை விரி, எழு, பற. நானும் உன்னை போல்தான் சிறகை விரித்து பறந்து கொண்டிருக்கிறேன். வானம் காத்திருக்கிறது. இன்னும் சில ஆண்டுகள் தான். வா, சேர்ந்து பறப்போம்.